வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் ஆ ஓசையுடன் கூடிய உயிர்மெய் எழுத்துகள் உச்சரிக்கும் முறை, எழுதும் முறை என்பவற்றை பார்ப்போம். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், மெய்யெழுத்துகளுடன் உயிரெழுத்துகள் சேரும்போது உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. எனவே பதினெட்டு மெய் எழுத்துகளுடனும் பன்னிரண்டு உயிரெழுத்துகள் சேரும்போது மொத்தம் இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. இன்று நாங்கள் பார்க்க போவது மெய் எழுத்துகளுடன் ஆ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்தை எழுதும் முறை, உச்சரிக்கும் முறையை பார்க்க போகின்றோம். இவற்றை எழுதுவதற்கு அகரம் ஏறிய மெய்யுடன் ஒரு துணை எழுத்தை எழுதுவோம். இந்த துணை எழுத்து துணைக்கால் அல்லது அரவு எனப்படும். அகரம் ஏறிய மெய் முதல் காணொளியிலே பார்த்திருக்கின்றோம். அதற்கு பக்கத்தில் துணைக்காலை எழுதினால் ஆ என்ற ஓசையுடன் அந்த மெய் எழுத்து ஒலிக்கும். இக் கூட்டல் ஆ கா கா. இங் கூட்டல் ஆ ஞா ஞா. இச் கூட்டல் ஆ சா சா. இஞ் கூட்டல் ஆ ஞா ஞா. இட் கூட்டல் ஆ டா டா. இன் கூட்டல் ஆ நா நா. இத் கூட்டல் ஆ தா தா. இந்த் கூட்டல் ஆ நா நா. இப் கூட்டல் ஆ பா பா. இம் கூட்டல் ஆ மா மா. இ கூட்டல் ஆ யா யா. இர் கூட்டல் ஆ ரா ரா. இல் கூட்டல் ஆ லா லா. இவ் கூட்டல் ஆ வா வா. ழ் கூட்டல் ஆ ழா ழா. இள் கூட்டல் ஆ லா லா. இச் கூட்டல் ஆ ரா ரா. இன் கூட்டல் ஆ நா நா. இவ்வெழுத்துக்களை மீண்டும் கூறி பழகுவோம். கா, ஙா, ச, ஞா, டா, நா, த, ந, ப, மா, ய, ர, ல, வ, ழ, ள, ரா, ந. நாம் ஏற்கனவே முன்னைய காணொளியில் பார்த்தது போல் இர் என்ற எழுத்துடன் ஆ என்ற உயிரெழுத்து சேரும்போது ரா என்ற எழுத்தாகின்றது. அங்கே இங்கே நாம் ரா எழுதும் போது சாய்வு கீற்றுடன் தான் எழுத வேண்டும். சாய்வு கீற்று இல்லாமல் எழுதினால் அது பிழை. ஏனென்று சொன்னால் சாய்வு கீற்று இல்லாமல் நாம் எழுதுவது அது ஒரு துணை எழுத்து, அரவு அல்லது துணைக்கால் என்று இதனை சொல்லுவோம். எனவே சாய்வு கீற்றுடன் எழுதுவதுதான் முறையாகும். இவ்வெழுத்துக்களை மீண்டும் வாசிப்போம். கா, ஙா, ச, ஞ, டா, நா, த, ந, ப, மா, ய, ர, ல, வ, ர, ள, ரா, ந. இவற்றை நீங்கள் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.